கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சத்தியவசனம் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளின் சிந்தனைக்கான திருமறை பகுதி யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் தொடக்கம் 21ஆம் வசனம் வரைக்கும். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதுக்கு தீவிரமாயும் பேசுகிறதுக்கு பொறுமையாயும் கோபிக்கிறதுக்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். எனக்கு அன்பானவர்களே, இன்று நாம் வாழுகின்ற இந்த நாட்களிலே இந்த கோபம், நம்முடைய பேச்சு என்பவற்றிலே பலவிதமான தாக்கங்களும் உறவுகள், நட்பு வட்டங்களுக்கிடையிலே பலவிதமான பிரிவினைகளை தோற்றுவிக்கின்றதை நாம் காணுகின்றோம். நம்முடைய நாளாந்த வாழ்விலே நாம் இவ்விதமான அனுபவங்களுக்கூடாய் நாம் கடந்து போயிருக்கின்றோம். ஒருவர் பேசுகின்ற முறையிலே ஒரு உறவு சிதறி போகின்றது, சின்னாபின்னமாய் போகின்றது. ஒருவர் வெளிப்படுத்துகின்ற அந்த கோபத்தின் உணர்வு பலவிதமான தாக்கத்தை கொண்டு வருகின்றது. சிலருடைய வாழ்வை முற்றுமுழுதாய் தோற்கடிக்கின்ற, ஏளனப்படுத்துகின்ற, கவலைப்படுத்துகின்ற, துக்கத்துக்கூடாய் கொண்டு செல்லுகின்றதை நம்முடைய நாளாந்த வாழ்வின் அனுபவங்களிலே நாம் பார்க்கின்றோம். இன்று வாசிக்க கேட்ட இந்த திருமறை பகுதியினூடாய் பார்க்கிற பொழுது இந்த பேச்சும் நாம் பேசுகின்ற முறையும் நாம் கொள்ளுகின்ற இந்த கோபம் என்கின்ற உணர்வின் வெளிப்பாடும் எவ்விதமாய் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது, இவற்றிலிருந்து விடுபடுகின்ற ஒருவருடைய வாழ்வு எவ்விதமாய் இருக்க வேண்டும் என்று இந்த திருமறை வார்த்தை நமக்கு எடுத்து காட்டுகின்றதை நாம் பார்க்கின்றோம். இன்று உறவுகளுக்குள்ளே இடையிலே வந்திருக்கின்ற விரிசல்கள், உறவுகள் சிதைந்து போவதற்கு காரணமாயிருக்கின்றது நிதானமற்ற, உடனடியாக தங்களுடைய கருத்துக்களை பேச்சுக்களை முன்வைப்பதனால் ஏற்பட்டிருக்கின்ற விளைவுகளாக நாம் காணுகின்றோம். சில வேளையிலே நாம் எதை சிந்திக்கின்றோம், எதை பேசப்போகின்றோம் என்று சிந்திப்பதில்லை. நிதானமற்ற பேச்சு அது கோபத்தின் வெளிப்பாடாக வருகிற பொழுது இன்னொருவருடைய மனதை அது தாக்கி விடுகின்றதை நாம் காணுகின்றோம். அண்மையிலே சமூக வலைத்தளத்திலே நான் ஒரு வாசகத்தை வாசிக்க கேட்டேன். அந்த வாசகத்திலே இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கின்றது: உறவுகள் சாதாரணமான ஒரு இயற்கை மரணத்தை அடைவதில்லை, மாறாக சில காரியங்களினால் அது அங்கே கொலை செய்யப்படுகிறது, அது அங்கே மரணத்தை தழுவிக்கொள்ளுகிறது என்று அந்த வாசகம் அங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒருவருடைய மனதில் ஏற்படுகின்ற அவருடைய மனநிலை, இன்னொரு அவருடைய மனதில் ஏற்படுகின்ற மனக்கசப்புக்கள், இன்னொருவரை திட்டமிட்டு வேணுமென்றே நிராகரிக்கின்ற காரியங்கள், இவைதான் ஒரு உறவை சிதைத்து விடுகின்றது, சின்னாபின்னமாக்கி விடுகின்றது. உறவுகளுக்கிடையிலான அந்த உறவு நிலை என்பது சாதாரணமாய் மரணித்து விடுவதில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே நம்முடைய பேச்சிலே தான் ஒரு உறவு பலப்படுகின்றது, ஒரு உறவு உறுதியாகின்றது. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து நாம் சிந்திக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வார்த்தை அங்கே தெளிவாய் சொல்லுகின்றது. 20வது வசனத்திலே யாக்கோபு சொல்லுகின்றார், மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே என்று சொல்லுகின்றார். ஆகவே நீங்கள் கோபப்படுவதனால், கோபத்தினால் நீங்கள் வெளிப்படுத்துகின்ற காரியம், பேசுகின்ற விடயம், இன்னொருவரை தீர்ப்பிடுகின்ற விடயம், அது தேவ நீதிக்கு புறம்பானதாக இருக்கிறது. தேவன் விரும்புகின்ற, ஆண்டவர் விரும்புகின்ற விதமான ஒரு நீதியை, ஒரு நன்மையை அது நடப்பிக்க அது தவறிவிடுகின்றது. அது இன்னொருவரை குற்றப்படுத்துகின்றது, வேதனைப்படுத்துகின்றது. அங்கு சுயநீதி என்கின்ற ஒன்று வெளிப்படுகின்றது. சுயநீதி சார்ந்து நாம் பேச முற்படுகின்றோம், கோபிக்க நாம் முற்படுகின்றோம். இதனால் உறவுகளை நாம் சிதைத்து விடுகின்றோம். அங்கு நம்முடைய வாழ்வு சீரழிந்து போகின்ற ஒன்றாக இருக்கின்றது. ஆகவேதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, ஆண்டவருடைய வார்த்தை சார்ந்து உங்களுடைய எண்ணங்களை, சிந்தனைகளை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று அங்கே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பெற்ற வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். இறை வார்த்தையிலே நீங்கள் தரித்திருங்கள். இறை வார்த்தையை உங்களுடைய உள்ளத்திலே நீங்கள் கொண்டிருங்கள். அப்பொழுது அதுவே உங்களை மீட்டுக்கொள்ளும், வாழ்வளிக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. இன்றைக்கு நான் கிறிஸ்தவராக, இறை வார்த்தையை நான் ஏற்றுக்கொண்டவராய், அறிந்தவராக நான் இருக்கிறேன் என்றால் அந்த வார்த்தை எனக்குள்ளே அது கிரியை செய்ய வேண்டும். அது என்னுடைய உள்ளத்திலே அது ஆழமாக பதிந்து இருக்க வேண்டும். அது என்னுடைய செயலினூடாக, என்னுடைய பேச்சினூடாக அது வெளிப்பட வேண்டும். அப்படி வெளிப்படுமாயிருந்தால் அது உறவுகளை பாதிக்காமல் அது பாதுகாக்கும். உறவுகள் சிதைந்து போகாதபடிக்கு ஒரு நல்ல வாழ்வினை அது தோற்றுவிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆகவே இந்த வார்த்தைகளின் ஊடாக இந்த அடியவர் சொல்ல வருகின்ற காரியம், இறை வார்த்தையை உங்களுடைய உள்ளத்திலே சரியாக நீங்கள் பற்றி வைத்திருங்கள். அதன் ஆழத்துக்குள்ளே உங்களுடைய வாழ்வை நீங்கள் செலுத்திக் கொள்ளுங்கள். அதை நீங்களுடைய வாழ்வின் அனுபவமாக்கிக் கொள்ளுங்கள். அப்பொழுது அது உங்களை வாழ வைக்கும். அது மாத்திரமல்ல, அது உங்களை மீட்டுக் கொள்ளும் என்று சொல்லுகின்றார். அந்த வார்த்தை உங்களை வாழ்விப்பதனால் மட்டும் முடிந்து விடுவதில்லை, இன்னொருவரையும் அது வாழ வைக்கின்றது.
வார்த்தைக்கு வல்லமை உள்ள ஒன்றாய் இருக்கிறது. அந்த வார்த்தை இறை வார்த்தையாக இருக்கிறது. அந்த வார்த்தை உங்களுடைய உள்ளத்தில் கிரியை செய்து உங்களுடைய அனுபவமாய் அது வெளிப்படுகின்ற பொழுது, அது நிதானமாய் வருகின்ற பொழுது இன்னொருவருக்கு வாழ்வாய் வருகின்றது என்று ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகின்றது. ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இன்று நாம் வாழுகின்ற இந்த சூழ்நிலையிலே நாம் பலவீனர்களாய் நாம் இருக்கிறோம். நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள் சார்ந்து, நம்முடைய சுயம் சார்ந்து நாம் பல வழிகளில் சிந்திக்கின்றோம். நம்மை நாமே நீதியிட்டுக் கொள்கின்றோம், தீர்ப்பிட்டுக் கொள்கின்றோம். நம்மை நாமே சரி என்று நாம் பார்த்துக் கொள்கின்றோம். நம்முடைய எண்ணம், நம்முடைய சிந்தனை சரியானது என்ற எண்ணத்துக்குள்ளே, வட்டத்துக்குள்ளே இருந்து மற்றவர்களை நாம் பார்க்க நாம் முயற்சிக்கின்றோம். அவ்விதமாய் நாம் பார்க்கிற பொழுது நம்முடைய பேச்சிலே நிதானமற்று போகின்றது. நாம் எதை பேசுகின்றோம், எவ்விதமாய் பேசுகின்றோம் என்பதிலே நாம் அங்கே தவறி விடுகின்றவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆகவே இன்றைய நாளிலே என்னுடைய வாழ்வை நாம் சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நான் பேசுகின்ற பொழுது நான் எவ்விதமாய் பொறுமையாய் நான் பேசுகின்றேனா? கோபிப்பதிலே நான் தாமதமாய் இருக்கிறேனா? அல்லது உடனே உடனே நான் கோபப்படுகின்றேனா? அந்த கோபம் இன்னொருவரை தாக்குகின்ற அழிவுக்குள்ளே கொண்டு போகின்ற நிலைக்குள்ளே இருக்கின்றதா? ஒருவேளை என்னுடைய பேச்சினாலும் என்னுடைய கோபத்தினாலும் இன்றைக்கு நம்முடைய உறவுகள் பாதிக்கப்பட்டு இருக்குமாயிருந்தால் ஒரு முறை அதை நாம் சரி செய்து கொள்வோம். இறை வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே கொண்டிருப்போம். இறை வார்த்தை சொல்லுகின்ற வழிகாட்டலின்படி நம்முடைய வாழ்வை, நம்முடைய பேச்சை, நம்முடைய எண்ணத்தை, மனதை நாம் மாற்றிக்கொள்வோம். அவ்விதமாய் நாம் நம்மை மாற்றிக்கொள்ளுகின்ற பொழுது உறவுகள் சீர்படுத்தப்படுகின்றது. உறவுகள் கிறிஸ்துவுக்குள்ளாய் கட்டப்படுகின்றது. ஒரு புதிய நல்ல வாழ்வு ஒன்று உருவாகின்றது. நம்முடைய வாழ்வு புத்துயிர்படுகின்றது. இன்னும் ஒருவருடைய வாழ்வும் அது மீட்கப்படுகின்றது. நல்நிலைக்கூடாக அது கடந்து போகின்றது. ஆகவே பிரியமானவர்களே, இன்றைய நாளை நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமாக. இந்த இறை வார்த்தை நமக்கு சொல்லுகின்ற அழைப்புக்கு நாம் செவி கொடுப்போமாக. நம்மை நாமே சரிப்படுத்தி கொண்டு நம்முடைய பேச்சிலும் நம்முடைய எண்ணத்திலும் சிந்தனையிலும் நிதானமாய் நாம் இருப்போமாக.